அப்பா வந்து நம்மளுக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு ரொம்ப நன்றி அப்பா மூன்று ஆண்டுகளும் நான் இலவசமா தான் படிச்சேன் அதை இலவசம் நான் சொல்ல விரும்பல என்னோட தந்தை பதவியில நின்னு இன்னொரு தந்தையா நீங்க எனக்கு அதை கட்டி என்னோட கனவை இருக்கீங்க காலேஜ் படிப்பானா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து படிப்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நான் இதுலயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது என் அம்மா தைரியமா கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்தாங்க சரி காலேஜ்ல சேர்த்துட்டேன் பஸ்ஸுக்கு செலவாகுமே அப்படின்னு அம்மா கேக்குறாங்க அதுக்குதான் இருக்கேன் நம்ம விடியல் பயணம் அப்படின்ற மாதிரி டெய்லி அதுலதான் காலேஜ் வரேன் நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த அந்த டைம் அப்பா தவறிட்டாங்க என்னோட படிப்பு அந்த இடத்துல தடைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கை கல்யாணம் முடிஞ்சிருச்சு நான் நல்லா படிக்கணும்ன்றது என் அப்பாவோட கனவு நான் தடைப்பட்ட அந்த கல்வியை எனக்கு திரும்பவும் கொடுத்தது இந்த புதுமை பின் திட்டம் தான் புதுமை பெண் திட்டத்தில் புதுசா இணைஞ்சு சாதனை படக்கம் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மகள்களை இந்த அரங்கிலையும் வீடியோ கான்பரன் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு கல்லூரிகளை சார்ந்திருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மாணவிகளை பார்க்கும் போது ஒரு ஸ்டாக்காக நான் பெருமைப்படுகிறேன் இதற்கு நேர் எதிராக இன்னொரு ஸ்டாக் இருக்கு நம்மள சாதி மதம்னு சொல்லி பிரிக்க நினைக்கிற ஸ்டாக் பெண்கள்னா வீட்டுல தான் இருக்கணும் கடைசி வர ஒருத்தர் சார்ந்து இருக்கணும்னு மனுவாத சிந்தனையை இந்த காலத்திலையும் பேசிட்டு திரிகிற ஆன எக்ஸ்பிரது அப்படிப்பட்டவங்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப்பாக இருக்கீங்க இந்த காட்சி தான் பகுத்தறிப்பாளர் தந்தை பெரியார் அவர்களுக்கான நினைச்ச காட்சி இன்னைக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் முன்னிலை இருக்கிறாங்க ஆனா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஏன் நூறு ஆண்டுகளுக்கு முன்ன இந்த நிலைமை அறிந்துச்சு இல்ல சமூக ரீதியா பாலின ரீதியா படிப்புக்கு தடை கற்கள் இருந்துச்சு பெண்களை படிக்க வச்சா பண்பாட்டை இழந்துடுவாங்க என்ற மூடத்தனமும் பிற்போக்குத்தனங்களும் கோலோச்சனை காலம் அந்த காலம் அதை மாத்தி படிச்சா அறிவு வரும் என்ற தன்னம்பிக்கை வரும்னு புரிய வச்சு கல்வி கனவை எல்லோருக்கும் திறந்து விட்ட ஆட்சிதான் நீதி கட்சி ஆட்சி வந்த பாதையை மறக்காம இருந்தாதான் வழி முன்னேறி போகிட முடியும் எண்ணற்ற மகளிர் திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறோம் இந்த வரிசையில் தான் புதுமை பெண் திட்டத்தையும் உருவாக்கி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படாத திட்டம் இது பெரும் அளவில் தொடர்ந்து நிதி ஒதுக்க வேண்டிய தேவையுள்ள திட்டம் ஆனால் இது தொடங்கியது உறுதியா இருந்தன ஏன் தெரியுமா இது அரசுக்கு செலவினமாக ஒரு தந்தைக்குரிய கடமையா பெண் குழந்தையுடைய கல்விக்கான உங்களுடைய படிப்புக்கு எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைப்பேன் முந்தைய ஆட்சியாளருடைய நிர்வாக ஏற்பட்ட நிதி திறமையின் ஒரு பக்கம் ஒத்துழைப்பு தராத ஒன்றிய அரசு ஏற்படுத்துகிற சிக்கல் அது ஒரு பக்கம் ஆனா அதை பத்தி தமிழ் போதல் திட்டத்தை நாங்கள் தொடங்கணும் எந்த அப்பாவும் தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு கணக்கு பார்க்க மாட்டாங்க அப்படித்தான் உயர்கல்விக்கான திட்டங்களாக எந்த நெருக்கடி இருந்தாலும் அதை நிறைவேற்றியே தீர்வேன் உயர்கல்வி பெறாத பெண்களே தமிழ்நாட்டில் இல்ல என்ற நிலையை உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன் நான் என்றால் தனிப்பட்ட நான் கிடையாது என்னை ஏற்கும் தலைவர்களும் அவங்க என்னோடு விதைச்சிருக்கக்கூடிய கொள்கையில்தான் காரணம் புதுமை பெண்களை உங்களை நான் படிங்க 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 படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன் நம்ம அரசு இருக்கேன் உங்க கல்வி உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு மட்டும் பயன் தரக்கூடியதா இருக்கக்கூடாது சமூகம் உங்களால் பயனடை அளவுக்கு நீங்கள் உயரங்கள் அடையணும்